காலச்சக்கரத்துல ஆறாவது வீடா வரக்கூடியதாங்க இந்த கன்னிராசி. பெரும்பாலும் எதையும் ஒரு உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. பார்க்க தோற்றத்தை பார்த்தாலும் இவங்க ஒரு அழகா கவர்ச்சியா இருக்கக்கூடியவங்க தான். கோவம் அவ்வளோக்கா வராது. ஆனா அப்படியே கோவம் வந்துட்டா பேச்சை உடனே நிறுத்திக்குவாங்க. அடி மேல அடி எடுத்து வச்சு நடக்கக்கூடிய பழக்கங்கிறது உண்டு. நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இவங்களுடைய நோக்கம், சிந்தனை, செயல் எதுவுமே மற்றவங்க மனசை கஷ்டப்படுத்தணுங்கிறதெல்லாம் கிடையாது. பெரும்பாலும் பொருளாதாரம் வரப்ப இவங்களுக்கு கொஞ்சம் சிறப்படையக்கூடிய யோகங்கிறது ஒரு மத்தியம வயசுக்கு மேலே தான் கிடைக்கும். தந்தையோட ஆசீர்வாதம், தந்தையோட சொத்து இதெல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் தந்தை இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இவங்க நிலைமையே வேறதான். ஏன்னா தந்தை இருக்கிற வரைக்குமே உங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையக்கூடிய யோகம், தந்தையால் ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டு. கூட பிறந்தவங்க, சொந்த பந்தம் இது எல்லாமே இருப்பாங்க. ஆனால் அந்த சொந்த பந்தம் கூட பிறந்தவங்கயால ஒரு தொல்லை தான் அதிகமாக சந்திக்கக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்க தாங்க. அதே மாதிரி இவங்க பேச்சாற்றல் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஒரு திருடனாக இருந்தால் கூட அவங்களை திருத்தக்கூடிய ஒரு பேச்சாற்றல் கொண்டவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பணம் எல்லாம் உங்களுக்கு பெருசு இல்லை. பணம் கம்மியாக கிடைச்சாலும் மனசுக்கு பிடிச்ச இடத்துல வேலை செய்யணும். ஒருத்தருக்கு கீழே நின்று வேலை செய்யறது உங்களுக்கு பிடிக்காது. அதாவது ஒரு தொழிலாளியாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி நல்லா பேசுவாங்க, உற்சாகமாக பேசுவாங்க. பேச விட்டா ஒரு நாள் கணக்காக கூட பேசக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே சொந்த வாழ்க்கையில நிறைய பாதிப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையில நிறைய பேர் இந்த குடும்ப வாழ்க்கையே வேணாம், சன்னியாசம் போயிடலாங்கிற அளவுக்கு எல்லாமே யோசிப்பாங்க. ஆனா குடும்பத்து மேல, வாழ்க்கை துணை மேல, தாய் தந்தை மேல எல்லாமே பந்த பாசம் எல்லாமே சிறப்பா இருக்கும். குழந்தைகள் மேலேயும் பாசம் எல்லாமே சிறப்பா தான் இருக்கும். குழந்தை பிறந்த பின்னாடி தான் வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு சிறப்படையக்கூடிய யோகம் உண்டுன்னே சொல்லலாங்க. குடும்பத்துல நிறைய பேருக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மதம் மாறிய நபர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. குடும்பத்துல சொல்லக்கூடிய பெரும்பாலும் உங்களுக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னா மனைவி மூலமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. தாய் மேலையும் பாசம் வச்சிருப்பாங்க, தாரத்து மேலையும் பாசம் வச்சிருப்பாங்க. இதனாலேயே அடிக்கடி சண்டைங்கிறது இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வரும். அதை சமாளிக்கிறது பெரும்பாடு படக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். அதே மாதிரி கனவுல நடக்கக்கூடியதை, அதாவது முன்கூட்டியே ஒரு விஷயம் நடக்கிறது உங்களுக்கு கனவு மூலமா காண்பிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். உழைப்பு எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து உங்க வாழ்க்கையில உண்டுன்னு சொல்லலாங்க. நீங்க பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்கள்ல நிறைய நல்ல பலனை பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. தடப்பட்ட குழந்தை பாக்கியம், வாழ்க்கையில அடுத்த கட்ட உயர்வு, சொந்த தொழிலையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையிலையா இருக்கட்டும், இது எல்லாமே சிறப்படையக்கூடிய பாக்கியங்கிறது கன்னி ராசிக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்தெந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்க இந்த நேரத்துல செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், திருமண பேச்சுவார்த்தை நடத்துறப்பையும் சரி, திருமணம் நடத்தக்கூடிய இடமா இருக்கட்டும், அந்த இடத்துல மழை பெய்திருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. அப்படி உங்க திருமண தண்ணிக்கு மழை பெய்திருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. கன்னிராசிக்காரங்க அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள்ல எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி, மன கஷ்டம் பண கஷ்டம் இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில கஷ்டங்கிறது வாழ்க்கையில இருந்துகிட்டு தான் இருக்குது. ஆனா அது எல்லாமே ஒரு எளிமையான விஷயங்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. பண கஷ்டம் கூட ஏதோ ஒரு பக்கம் கடன் வாங்கி கூட சமாளிச்சிடலாம். காசு போனால் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஆனா இந்த மன கஷ்டம் இருக்குது, அதுதான் எந்த வேலையும் செய்ய முடியாம தடுக்கக்கூடிய ஒரு விஷயமே. மனசு நிம்மதியா இருந்தா தானே அடுத்த கட்ட வேலையை செய்ய முடியும். அந்த மனசுல நிம்மதி இல்லாம இருக்கிறதால தான் பெரும்பாலும் கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த நேரம் பாதிப்பு. ஏன்னா குடும்ப வாழ்க்கையிலும் பாதிப்பு சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. சொந்த பந்த வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி, இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் நிறைய பாதிப்பு இருந்துகிட்டு தான் இருக்குது. அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்க தொடர்ந்து செய்ய பாருங்க. உங்க குலதெய்வ கோவில்ல இந்த அமாவாசை நாட்கள்ல, பௌர்ணமி நாட்கள்ல, இந்த தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல 12 மணி வாக்கில் தொடர்ந்து நீங்க இந்த வாழைத்தண்டு திரியால தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்புங்க. வாழைத்தண்டு திரியை பொறுத்த வரைக்குமே ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே நீங்க அதை காய வச்சு கூட வாழைத்தண்டு திரியால நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி வீட்டுல பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க தொடர்ந்து நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லதுதான். அதே மாதிரி வாரம் வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை நாட்கள்ல ஒரு வெள்ளை தாளில கருப்பு நிற இங்கு இருக்குல்ல, அதை வச்சு நீங்க உங்க கஷ்டம் உங்க குறை என்னவோ அதை சொல்லி எழுத பாருங்க. அது உங்க குலதெய்வ கோவில வச்சு நீங்க மனதார வேண்டி அந்த பேப்பரை சுட்டி அதுல நீங்க ஒரு நூலால கட்டி வச்சுக்கலாம். பின்னாடி நீங்க ஒரு மெழுகுவர்த்தி ஒன்றை வச்சு மனசுல என்ன குறை இருக்குதோ அது எல்லாமே நீங்கணும்னு உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க அந்த மெழுகுவர்த்தி நெருப்புல காட்டி எரிய விட பாருங்க. எரிஞ்சு முடிஞ்ச பின்னாடி அதை அந்த இடத்துல இருந்து நீங்க நீக்கிறது நல்லது. இப்படி தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வர்றப்ப அதுல ஒரு நல்ல மாற்றம், உங்க குறைகள் நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க கண்ணால நீங்க பார்க்கக்கூடிய வாய்ப்புண்டு. இதுக்கு நேரம் திசை இந்த இதெல்லாம் தேவையில்லைங்க. இந்த நீங்க உங்க குலதெய்வ கோவில்ல நீங்க தொடர்ந்து இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருந்தாலே போதும், சிறப்பான பலன் தான். அப்படி நீங்க செய்யறப்ப உங்க குலதெய்வ கோவில்ல நீங்க வெல்லம் நீங்க வாங்கி கொடுக்க பாருங்க. அதாவது சர்க்கரை பொங்கல் படையலிட்டாலும் சரிதான், நீங்க வெல்லம் உங்க குலதெய்வ கோவிலுக்கு நீங்க வாங்கி கொடுத்தாலும் சிறப்பு தான். இந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. கன்னிராசிக்கு தீராத பிரச்சனையும் தீரக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. கொஞ்சம் காலம் எடுக்கலாம் ஒரு சிலருக்கு பொறுத்த வரைக்குமே, ஆனா நிறைவேறக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா செய்யக்கூடிய முயற்சி கன்னிராசிக்கு வெற்றி தரக்கூடிய நேரம் தான். ஏன்னா ராசி அதிபதி புதன் 3ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல இருக்கிறார். சங்கடம் வர்ற மாதிரி தான் வரும், ஆனா அது எல்லாமே தாண்டி நீங்க வெற்றி பெறுவீங்க. சுறுசுறுப்பா இருப்பீங்க. தொழில் முன்னேற்றம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது, வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது, நிம்மதி உண்டாகுங்க. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா சின்ன சின்ன ஊடல் வந்து இல்லாமல் இல்லை. ஆனா ஊடலுக்கு பின்னாடி கூடல்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சண்டைக்கு பின்னாடி தான் உங்க குடும்ப உறவுங்கிறது ஒரு அந்யோன்யங்கிறது மேலுமே வலுவாகக்கூடிய யோகங்கிறது நேரம் அமைஞ்சிருக்குது. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த எதிரி தொல்லை, இது எல்லாமே படிப்படியாக நீங்கும். எந்த பிரச்சனையுமே சமாளிக்கிற அளவுக்கு சக்தி கிடைக்குங்க. கடந்த காலத்துல எல்லாமே நல்லா உழைப்பு போட்டிருப்பீங்க, ஆனா உழைப்புக்கேற்ற பலன்கிறது கிடைச்சிருக்காது. இந்த நேரம் அது உங்களுக்கு கிடைக்கும்.
முன்னாடி செஞ்ச உங்களுக்கு பாக்கிய பலன் எல்லாமே அந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்லலாங்க. முன்னவங்களுடைய நல்ல ஆசை சிறப்பாக இருக்குது. குல தெய்வத்தோட அருட்கடாட்சம் சிறப்பாக இருக்குது. அதனால தான் குலதெய்வ வழிபாடு இந்த நேரம் நீங்கள் விடாமல் செஞ்சுட்டு வர்றது நல்லது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை இந்த நேரம் நீங்குங்க. தொடர்ந்து ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மாணவர்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே சிறப்பு தான், பாதிப்பு இல்லை. கொஞ்சம் உடல்நிலையில கவனம் கொடுக்கணும். சனி ராகு சுக்கிரனோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்தில் எந்த பாதிப்புமே இல்லை. திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை கொஞ்சம் உங்களுக்கு தடங்களுக்கு பின்னாடி தான் நல்லபடியாக நடக்கும். ஆனால் சுப செலவு கொஞ்சம் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது, சமாளிச்சிருவீங்க. அதே மாதிரி திருமணம் ஆகி இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்தான். கருத்தரிக்கக்கூடிய பெண்களுக்கு சுகப்பிரசவம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நிறைய பேருக்கு வீடு மாற்றம், வெளியூர் பயணம் இது எல்லாமே இந்த நேரம் தவிர்க்க முடியாதுதான். வேலைன்னு வர்றப்ப எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலையில நல்ல மாற்றங்க, பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க, திறமையை வெளிப்படுத்துங்க. அதுவே உங்களுக்கு இந்த நேரம் சாதகம் தான். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பில்லை. சந்தை நிலவரத்தை சரியாக கவனிக்கணும். வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாமே சந்தை நிலவரம் அடிக்கடி மாறும். அதை நீங்கள் சரியாக கவனிச்சுட்டு வந்தாலே போதும், சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் முதலீடு செய்கிறீங்கன்னா அளவோடு செஞ்சுக்கோங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாமே கொஞ்சம் நேர்மையாக நடந்துக்கிட்டிங்கன்னா போதும், சிறப்பாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான ஒரு வாரங்க. கிரக நிலை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பல மாசமா வாய்ப்புக்காக தவம் கிடந்திருப்பீங்க. ஆனால் எதுவுமே நல்லபடியாக நடந்திருக்காது. இந்த நேரம் நம்பிக்கையோடு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு சிறப்பு தாங்க. சனி ராகுவோட சேர்க்கை எப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் வாய்ப்பு எல்லாமே உங்களுக்குமே சிறப்பு தான். பொருளாதார நிலை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. மாணவர்களுக்கு அற்புதமான நேரம். பாடங்களில் மனசு நீங்கள் கவனம் கொடுத்தாலே போதும், ஒரு ஆர்வத்தோடு நீங்கள் செயல்பட்டாலே போதும், சிறப்பாக இருக்குது. நீங்களுமே இந்த விசேஷ உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி, வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே சிறப்பு தான். திட்டங்கள் சரியாக இருந்தால் வாய்ப்பு உங்களை தன்னால் தேடி வரும். அதில் எந்த பாதிப்புமே இல்லை. நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய நேரம் தான். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களாக இருந்தாலும் சுருக்கமாக சொல்லணும்னா அதிர்ஷ்டமான ஒரு வாரம் தாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, முயற்சி செய்யுங்க, சிறப்பாக இருக்குது. உங்களை கண்டு கொள்ளாதவங்க எல்லாரும் இந்த நேரம் தேடி வருவாங்க. நிறைய நல்ல மாற்றம் தான். கொஞ்சம் எந்த காரியமாக இருந்தாலும் தாமதமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இறுதியில் உங்களுக்கு நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு, இந்த கடன் பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல விளைச்சல் கிடைக்குங்க, வருமானம் கிடைக்குங்க. அதுலேயுமே பாதிப்பு இல்லை. யோகமான நேரம். விளைநிலம் வாங்குற யோகம், கால்நடை வாங்கக்கூடிய யோகம், கால்நடை வழியில லாபம் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் பல நன்மை. ஏன்னா சம்மந்தப்பட்ட கிரகம் சிறப்பாக இருக்குது. குடும்ப பொறுப்பு ஒரு பக்கம் அதிகமாக இருந்திருக்கும். சொந்த பந்த வகையில் கொஞ்சம் மற்றவங்களுக்காக ஓடக்கூடிய சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. சகோதர வகையில, சகோதரி வகையில அவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பாதிப்புங்கிறது உங்களையும் கொஞ்சம் பாதிச்சிருக்கும். அந்த அமைப்பு மாறுது. இந்த நேரம் சிறப்பு தான். குடும்ப சூழ்நிலை சிறப்பு தான். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் நல்ல வரனா அமையும். கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கருத்தரிக்கக்கூடிய பெண்களுக்குமே சுகப்பிரசவம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
கொஞ்சம் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு கொடுக்கும், சரும பாதிப்பு கொஞ்சம் கொடுக்கும். அதனால இந்த விஷயத்துல கவனமா இருங்க. உடலை குளிர்ச்சியா வச்சிருக்க பாருங்க. குளிர்ச்சியா வச்சுக்கிறேங்கிற பேர்ல இந்த குளிர்பானம் சாப்பிட்றது எல்லாமே கொஞ்சம் தவிர்த்துக்கணும். இந்த நேரம் முடிஞ்ச வரைக்குமே சூடான உணவுகளை அதிகமா, தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயம், சூடான தண்ணீரை நீங்க அதிகமா காய்ச்சி குடிக்கிறது சிறப்பு தான். மற்றபடி சிறப்பு தாங்க. குலதெய்வ கோவிலை வழிபாட்டை விட்டுறாதீங்க. பெண்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்க தொடர்ந்து வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துக்கு தீபேற்றி வழிபாடு செய்யறது நல்லது. உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு குறைக்கணும்னா எண்ணெய் ஸ்நானம் செஞ்சுக்கோங்க. மற்றபடி நல்லது தாங்க. செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை நாட்கள்ல வீட்டுல நீங்க தொடர்ந்து அகல் விளக்குல, மண் அகல் விளக்குல தீபேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர வர நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.